Raman Ethanai Ramanadi திரைப்படம் பதினஞ்சு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு கலைத்தாயின் ஒரே மைந்தன் கலைக்கடவுள் நடிகர் திலகம் Sivaji Ganesan அவர்கள் நடிப்பில் வெளிவந்த நூற்றி நாற்பதாவது திரைப்படம். இந்த திரைப்படம் மதுரை நியூ சினிமா திரையரங்கில் நூறு நாட்கள் ஓடி சாதனை படைத்த திரைப்படம். இந்த திரைப்படங்கள் கொடுப்பதற்கு என் தெய்வம் எடுத்துக்கொண்ட ஆண்டுகள் வெறும் பதினெட்டு ஆண்டுகள் மட்டுமே. பதினேழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு பராசக்தி வெளிவந்ததற்கு பின்னாலே ராமன் எத்தனை ராமனடி திரைப்படம் வருவதற்கு அவர் எடுத்துக்கொண்ட ஆண்டுகள் வெறும் பதினெட்டு ஆண்டுகள். அவருக்கு சக நடிகராக இருந்த ஒரு நடிகர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு நடிக்க வந்து அவருக்கு நூறாவது நாள் திரைப்படம் கொடுப்பதற்கு ஏறத்தாழ முப்பத்தி ஆறு ஆண்டுகள் தேவைப்பட்டது. ஆனால் என் தெய்வம் நூற்றி நாற்பது திரைப்படங்களை வெறும் பதினெட்டு ஆண்டுகளிலே நடித்து முடித்து விட்டார். இன்னொரு சிறப்பு என்னவென்றால், ஒரு திரைப்படம் வெளிவரும் போது சமகால நடிகர்கள் யார் ஒருவராக இருந்தாலும் அவருக்கு போட்டியாக வெளிவருவது இயல்பான ஒன்று. ஆனால் என் தெய்வத்தின் திரைப்படம் வெளிவரும் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நேரமும் அவரது திரைப்படங்களே அவருக்கு போட்டியாக அமைவது என்பது உலகத்திலேயே நடைபெறாத ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு ஒன்பது திரைப்படங்கள் வெளிவருகிறது. முதல் திரைப்படமாக எங்க மாமா, பின்னால் தர்த்தி, விளையாட்டு பிள்ளை, வியட்நாம் வீடு, எதிரொலி, ராமன் எத்தனை ராமனடி, எங்கிருந்தோ வந்தால் சொர்க்கம், பாதுகாப்பு. இந்த ஒன்பது திரைப்படங்களில் ஐந்து திரைப்படங்கள் நூறு நாட்கள் திரைப்படங்களாகவும் ஒரு திரைப்படம் வெள்ளி விழா திரைப்படமாகவும் அவருக்கு அமைகிறது. இதில் மிகப்பெரிய சிறப்பு என்னவென்றால், எந்த ஒரு நடிகருமே சாதிக்க முடியாத ஒரு விஷயத்தை என் கலைக்கடவுள் நடிகர் திலகம் அவர்கள் சாதித்தார். பதினேழு திரைப்படங்கள் பதினேழு திரைப்படங்கள் இரண்டு இரண்டு திரைப்படங்களாக வெளிவந்து வெற்றி கொண்டாடியது என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டியவரை அது என் கலைத்தாயின் ஒரே மைந்தன் கலைக்கடவுள் நடிகர் திலகத்தின் திரைப்படங்கள் மட்டுமே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு எங்கிருந்தோ வந்தால் சொர்க்கம் இரண்டு திரைப்படங்களும் ஒரே நாளில் வெளியாகி நூறு நாட்கள் கொண்டாடியவை.
ஒரு திரைப்படத்தில் கதாநாயகன், கதாநாயகி, இயக்குனர், பாடலாசிரியர், இசையமைப்பாளர், இந்த கூட்டுக்கலவை சேர்ந்துதான் ஒரு திரைப்படம். ஆனால் என் திரை தெய்வத்தின் திரைப்படங்களுக்கு தனி ஒரு இராணுவமாக இருந்து தனி ஒரு இராணுவமாக இருந்து அந்த கதாபாத்திரத்திற்கு இணையே இல்லாமல், காதல் பாடல்கள் இல்லாமல், மிகப்பெரிய சண்டை காட்சிகள் இல்லாமல் அந்த படத்தை வெற்றியடைய செய்ய முடியும் என்றால் அது என் தெய்வத்தின் திரைப்படம் மட்டுமாகவே இன்று வரை வரலாறு உண்டு. முக்கியமாக ராமன் எத்தனை ராமனடி திரைப்படம், அதனுடைய சொல் எடுத்துக்கொள்ளுங்கள், ராமன் எத்தனை ராமனடி. இந்த திரைப்படம் நடிக்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு மாபெரும் உச்சத்தில் இருக்கிறார். மாபெரும் உச்சத்தில் இருக்கும் போது சிறிய சிறிய நடிகர்கள், துணை கதாபாத்திரம் என்று சொல்வதற்கு கூட இயல்பான நிலை இல்லை, சின்ன பசங்க கூட வாடா போடா என்று சொல்லி அதையும் மனதார ஏற்றுக்கொண்டு அதையும் மனதார ஏற்றுக்கொண்டு இத்திரைப்படத்தை இடைவேளை வரை வெற்றியடை செய்வது என்பது வேறு எந்த ஒரு நடிகராலும் முடியாது. வள்ளுவர் பெருமானார் அழகாக சொல்கிறார், பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதவர். நாங்கள் சொல்லுவோம், பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் எங்கள் கலைத்தாயின் ஒரே மைந்தன் திரைப்படங்களை பார்த்து ரசிக்காதோர். அதேபோல் உச்சத்தில் இருக்கும்போது இது போன்ற படங்களை நடிப்பதற்கு யாருக்காவது துணிச்சல் இருக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை. பணியுமாம் என்றும் பெருமை, சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. அந்த குரலுக்கேற்ப தன்னை தாழ்த்தி கொண்டு சிறு வயது பிள்ளைகளுடன் அவர்களுக்கு இணையாக நடித்து அந்த திரைப்படத்தை வெற்றியடைய செய்ய வேண்டும். கருப்பு வெள்ளை திரைப்படம் அன்றைய காலகட்டத்தில் நிறைய வண்ணப்படங்கள் வெளிவர ஆரம்பித்த காலகட்டங்கள். அந்த காலகட்டங்களில் ஒரு கருப்பு வெள்ளை திரைப்படமாக வந்து இந்த படம் வெற்றி அடைவது என்பது மிகப்பெரிய சால சிறந்தது. இன்னொரு விஷயம், திருவாசகத்திலே திருவாத திருவாத ஊரார் மாணிக்க வாசகர் அழகாக சொல்லுவார், தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அள்ளல் அறுத்து ஆனந்தமாக்கியதை எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன். திருவாசகத்தை தேனுக்கு ஒப்பிடுகிறார். அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த உலகத்துல தானும் கெடாமல் தானும் கெடாமல் தன்னை சார்ந்தோரையும் கெட்டு போக அனுமதியாமல் ஒரு பொருள் இருக்கிறது என்றால் அது தேன் மட்டும்தான். அந்த தேனை போன்றவர் தான் எங்கள் கலைக்கடவுள் நடிகர் திலகம் Sivaji Ganesan அவர்கள். தன்னுடன் தான் நடித்து வெற்றி பெற்றால் மட்டும் போதாது, தன்னுடன் நடிக்கும் சக நடிகர்களும் பெயர் வாங்க வேண்டும், அவர்களுக்கும் புகழ் பெற வேண்டும், அவர்களுக்கும் நல்ல சம்பளம் பெற வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு செயல்பட்டதால் தான் இந்த குரல். அதே போல் பாருங்கள், நன்றி மறப்பது நன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு பராசக்தி திரைப்படம் நடிக்கும் போது ஏ வி மெய்யப்ப செட்டியார், அமரர் திரு மெய்யப்ப செட்டியார் அவர்கள் ஒல்லியான தேகம், குதிரை முகம் கொண்டவன், சரியில்லை என்று நிராகரிக்கப்பட்ட ஒரு நடிகர் என் தெய்வம் Sivaji Ganesan. பி ஏ பெருமாள் முதலியார் அவர்கள் பராசக்தி என்ற திரைப்படம் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அமைந்தால் இந்த வி சி கணேசன் தான் கதாநாயகன் இருக்க வேண்டும். அந்த திரைப்படம் வெற்றி அடைந்தாலும் என்னை சேர்ந்ததே, நட்டம் வந்தாலும் என்னை சேர்ந்தது. ஆனால் கதாநாயகன் வி சி கணேசன் தான். அந்த ஒரு சூழ்நிலையில் ஒருவர் ஒதுங்கி விடுகிறார், எங்கள் தெய்வத்திற்கு வாழ்வளிக்கிறார். அந்த வாழ்வளித்த நன்றியின் பயனாக இன்று வரை ஏறத்தாழ எழுபத்தி மூணு ஆண்டுகள் வரை பி ஏ பெருமாள் முதலியார் குடும்பத்திற்கு ஒவ்வொரு தைப்பொங்கல் அன்றும் எங்கள் அன்னை இல்லத்தில் எங்கள் அன்னை இல்லத்தில் எங்கள் தெய்வம் வாழ்ந்த அந்த அந்த கோயிலில் இருந்து இன்றும் அவர்களுக்கு சீர் சுமந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அதேபோல் வள்ளலார் பெருமானார் சொல்வார், பிறன் மனையை நாடுவது, அதாவது பிறன் மனைவியை தவறாக புணர்வது, கல் விற்பது, புலால் விற்பது மிகப்பெரிய தவறு என்று. சிலர் அதையும் செய்து சாதித்தார்கள். பிறன் மனைவியை அழைத்து செல்வது அவர்களுக்கு அவர்களின் இயல்புக்கு மிக சிறப்பாக இருந்தது. அதை ஒருவர் செய்தார். அவர் ஆட்சி பீடத்தில் அமர்ந்ததற்கு பின்னாலே கல்லையும் விற்றார். அவருடைய அரசுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு மதுவையும் திறந்து விட்டது. ஆனால் என் தெய்வம் தனக்கென்று ஒரு பாணியை வகுத்து தன் நடை, தன் கண் அலங்காரம், தமிழின் ஏற்ற இறக்கம், அந்த உச்சரிப்பின் தன்மை, இவை அனைத்தையும் கொண்டு தனக்கென்று ஒரு பாணியை வகுத்து தான் தலைவனாக ஏற்றுக்கொண்ட என் அருமை தலைவன் பெருந்தலைவர் காமராஜருக்கு கடைசி வரை ஒரு போர்ப்படை தளபதியாக, மாபெரும் உண்மை தொண்டனாக தன்னுடைய செங்குருதியை வியர்வையாக சிந்தி உழைத்த பணத்தை அந்த கட்சிக்காக சென்று விட்டு போனார். இன்றும் பலருக்கு மனபேதம் உண்டு, அவருக்கு விருது கொடுக்கவில்லை என்று. எங்கள் தெய்வத்திற்கு விருது தேவையில்லை. ஏன்னா அவரே ஒரு நிகர்நிலை பல்கலைக்கழகம். நிகர்நிலை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் தான் விருது வழங்க வேண்டுமே தவிர அந்த துணைவேந்தருக்கு விருது கொடுக்க வேண்டிய அவசியம் ஏற்படவே இல்லை. ஆகையால் எங்கள் தெய்வத்துக்கு விருது தேவையும் இல்லை. அவர் பெயரால் தான் விருது வழங்க வேண்டும். இத்திரைப்படத்தில் பாருங்கள், அம்மாடி பொண்ணுக்கு மனசு என்ற ஒரு பாடல். அதிலே பாலுக்குள் மோரும் கூட இருக்கும் என்ற ஒரு வரி வரும். திருவாசகத்திலே சொல்லி வருகிறார், கறந்தபால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல் சிறந்தடியா சிந்தையில் தேனூறி நின்று பிறந்து பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறத்தோர் ஐந்துடைய என்று எம் தலைவன் ஈசனை சொல்றார். அப்ப அந்த பாலுக்குள்ள ஐந்து வகை இருக்கு. பால், திருவுநிறை ஏற்பட்டால் தயிர், தயிருக்கு அடுத்து மோர், மோரை கடைஞ்சா வெண்ணெய், வெண்ணெய் உருக்கினால் நெய், மிச்சம் இருக்கிறது என்ன? மோரும் நெய்யும். எங்கள் தெய்வம் அந்த நெய்யை போல் நீங்க எந்த வகையில் அதை ஊற்றி சாப்பிட்டாலும் சரி, அந்த பசினியை நீங்க உடம்புக்கு எடுத்துக்கிட்டாலும் சரி, அதே போல பாசமா தான் கடைசி வரைக்கும் வாழ்ந்தார். அவருடைய உச்சரிப்பு, அவருடைய சொல், சிம்ம குரலோல் எப்படி கதிரவனுடைய ஒளி காலை ஆறு மணிக்கு மேல எப்படி உலகத்துக்கே ஒளி கொடுக்குதோ, என் தெய்வத்துடைய சிம்ம குரலும் அது போலதான் இருந்தது. ஆனா அவருடைய மனசு மட்டும் என்னைக்குமே பால்மணம் மாறாத அந்த நிலவு போல இருந்தது. ஆனா அவருக்கு கொடுத்த பட்டங்கள் என்ன தெரியுமா? கஞ்சன், கருமி. இன்னைக்கு நீங்க ஊடகத்துல போய் நீ உங்களை போன்று இருக்கக்கூடிய நான்காவது தலைமுறையினர் தேடி பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய் தானமா கொடுத்திருக்காரு. கொடுத்துட்டு வலது கை கொடுப்பதை இடது கை அறியாமல் செய்த ஒரே உத்தம தலைவன். கொடுப்பதை இன்னொருவருக்கு சொல்லி காட்டக்கூடாது, விளம்பரம் செய்யக்கூடாது. இன்னைக்கு நீங்க சொல்றீங்கன்னா அந்த அடுத்த கேள்வி வரலாம். ஆனா இன்னைக்கு அடுத்த தலைமுறையினர் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து அவர் இந்த பூ உலகை விட்டு ஏறத்தாழ ஒரு கால் நூற்றாண்டு சென்ற வகையிலும் கூட எந்தவித பிரதிபலனும் எதிர்பாராமல், சாதி சங்கமோ அரசியல் அமைப்போ எதுவுமே இல்லாமல், இங்க ஒரு கூட்டம் கூடியிருக்கு பாத்தீங்களா? இந்த கூட்டம் அந்த தெய்வத்தை தரிசனம் பண்றதுக்காக தானா சேர்ந்த கூட்டம், யாராலையும் கூட்டப்படாத கூட்டம். அவர்களுக்கெல்லாம் நாங்கள் ரசிகரே கிடையாது, அவருடைய தீவிர பக்தர்கள்.
ஸோ உங்களை பத்தி உங்களை பத்தி ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லுங்க சார்.
நான் முன்னாள் ராணுவ அலுவலக மேற்பார்வையாளர். என்னுடைய பெயர் ஆனா மூவண்ணா அமுதராஜன். என்னுடைய சொந்த ஊர் உசிலம்பட்டி. ஒரு இராணுவத்தில் சேர்றதுக்கான என்னுடைய இந்த உந்துதலை கொடுத்தது என்னுடைய தெய்வம் தான். அவருடைய பதிபக்தி, பார்த்தால் பசி தீரும், ரத்த திலகம், வீரபாண்டிய கட்டபொம்மன், மனோகரா, இது போன்ற திரைப்படங்கள் பார்த்ததின் தாக்கம் என்னை போன்றோரை ஒரு இந்திய இராணுவத்தில் சேர்ந்து பணியாற்ற வைத்தது என்பதுதான் உண்மை. அப்படி இல்லைன்னா முடியவே முடியாது. என்னுடைய ஜாதகத்துல இருந்திருக்கலாம், அது வேற விஷயம். ஆனா என் தெய்வத்தை நான் தரிசனம் பண்ணேன் பாத்தீங்களா? இதை விட இன்னொரு சிறப்பு கேளுங்க. நம்ம எல்லாரும் தமிழர்கள் தான். ஆனா எல்லாருக்கும் தமிழ் உச்சரிப்பு அப்படி அழகா வருமானம் வராது. ஆனா அந்த தமிழ் உச்சரிப்பு நடைய அந்த ஏற்ற இறக்கத்தோட தமிழ் திரையுலகத்துக்கும் தமிழ் நல் திரையுலகத்துக்கும் உலக திரையுலகத்துக்கும் கொண்டு சேர்த்தவர் எம் தலைவன் நடிகர் திலகம் Sivaji Ganesan. எல்லாரும் ஒரு அரசியல்வாதியை தேடி போவாங்க, பெரிய பெரிய பொருளாதார மேதைகளை தேடி போவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு தலாய் லாமா அவர்கள் உத்தமபுத்திரன் திரைப்படம் படம் நடந்துட்டு இருக்கு. அன்றைய சூழ்நிலையில முதலமைச்சர் பதவியில வீற்றிருந்தவர் என் அருமை தலைவன் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். என்னுடைய தெய்வத்தை பார்ப்பதற்கு தலாய் லாமா அவர்களை அந்த படத்தளத்துக்கே கூப்பிட்டு போறாரு. இந்த சிறப்பு இது நாள் வரை இது நாள் வரை தமிழக வரலாற்றில் உலக வரலாற்றில் எந்த ஒரு நடிகருக்குமே இதுவரை வாய்த்ததில்லை. அது என் தெய்வத்துக்கு மட்டும்தான் வாய்த்தது. அதே போல் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நயாகரா இரண்டு பேருக்கு மட்டும்தான் மேயர் பதவி கிடைத்தது. தங்கச் சாவி கொண்டு ஒரு நாள் மேயராக அந்த இருக்கை என் தெய்வம் அமர்ந்ததால் அந்த இருக்கை தன்னைத்தானே அலங்கரித்துக் கொண்டது.